இந்த வீடியோவில் நீங்கள் வாழ்க்கையில் 100% வெற்றி பெறுவதற்கான 5 முக்கிய மந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். இப்போதே இந்த ரகசியங்களை தெரிந்து கொண்டு உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். எல்லோரும் வாழ்க்கையில் வெற்றி பெற ஆசைப்படுகிறோம். ஆனால் பல நேரங்களில் தோல்விகள் தான் நம்மளை துரத்துது. ஏன்? வெற்றிங்கிறது ஒரு மந்திரமா? ஆமாம், இந்த வீடியோவில் 100% வெற்றி பெறுவதற்கான 5 மந்திரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். வெற்றிக்கான முதல் மந்திரம் தெளிவான இலக்குகள். நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது ரொம்ப தெளிவாக வரையறுங்க. அது உங்கள் தொழில் இலக்காக இருக்கலாம், அல்லது படிப்பு இலக்காக இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட வாழ்க்கை இலக்காக கூட இருக்கலாம். இலக்குகள் இல்லாமல் ஒரு பயணத்தை ஆரம்பித்தா எங்கே போய் சேரும்னு தெரியாது இல்லையா? வெற்றிக்கான இரண்டாவது மந்திரம் விடாமுயற்சி. எத்தனை முறை தோற்றாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யணும். தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரக்கணக்கான முறை முயற்சி செஞ்சு தான் பல்பை கண்டுபிடிச்சார். அவருடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வெற்றிக்கு அடிப்படையாக அமைஞ்சது. வெற்றிக்கான மூன்றாவது மந்திரம் தொடர் கற்றல். உலகம் மாறிக்கிட்டே இருக்குது, நாமளும் தொடர்ந்து புது விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கணும். அது உங்கள் துறை சார்ந்த அறிவாக இருக்கலாம், அல்லது புது திறன்களாக கூட இருக்கலாம். கற்றுக்க கற்றுக்க உங்கள் அறிவு வளரும், அது உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். வெற்றிக்கான நான்காவது மந்திரம் நேர்மறை சிந்தனை. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்பிக்கை இழக்காமல் நேர்மறையாக யோசிங்க. என்னால் முடியும்னு நம்புங்க. உங்கள் சிந்தனை தான் உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும். வெற்றிக்கான ஐந்தாவது மற்றும் கடைசி மந்திரம் சரியான திட்டமிடல். உங்கள் இலக்குகளை அடைய ஒரு தெளிவான திட்டம் போடுங்க. ஒவ்வொரு அடியையும் எப்படி எடுத்து வைக்கணும்னு முன்னாடியே யோசித்து செயல்படுத்துங்க. திட்டம் இல்லாமல் செயல்பட்டால் குழப்பம்தான் மிஞ்சும். இந்த 5 மந்திரங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சா 100% வெற்றி நிச்சயம். இதை இப்போவே புரிஞ்சுக்கோங்க, செயல்படுத்துங்க, உங்கள் கனவுகளை நனவாக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.